தமிழ் தேனிசை இன்பம் நிகழ்ச்சி. பாவேந்தர் இலக்கிய பேரவை சார்பாக உதகை ஓய்.எம்.சி.ஏ இசைக்கலை கூடத்தில் தமிழிசை இன்பம் என்ற நிகழ்ச்சி அரங்கேறியது. ஓய்.எம்.சி.ஏ செயலர் மேக்ஸ் வில்லியார்ட் ஜெயபிரகாஷ் அனைவரையும் வரவேற்றார். இந்நிகழ்ச்சியை மலைச்சாரல் மன்ற மூத்த கவிஞர் புலவர் சோலூர் தா. கணேசன் துவக்கி வைத்தார். காணும் பொங்கலை சிறப்பிக்கும் வகையில் நீலகிரி மியூசிக் கிளப் ஸ்டுடியோ துவக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கிட்டார் இசைக்கலைஞர் ரிஷிகேஷ் ஷாம், தபேலா இசைக்கலைஞர் சக்தி ஆகியோர் இசையில் கவிஞர் நீலமலை ஜேபி, ஜனார்த்தனன், வாசமல்லி ஆகியோர் பாடல்களை பாடினர். சகாயம் நன்றியுரையாற்றினார். புலவர் இரா நாகராஜ் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார்.
மடமையடா, அஞ்சாமை காத்திட உடமையடா. தாயினும் சாமி உயிரும் சாமி, தாயகம் காப்பது கடமையடா. தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா. அஞ்சாமை காத்திட உடமையடா.